Shivani TV நேயர்களுக்கு காலை வணக்கம். போன வீடியோல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம். ஒரே ஒரு கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருந்தேன். ஸோ சிலர் வந்து அதுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க ஒரு பலன் கேட்டு. ஸோ அதற்கான கேள்விக்கான பதில், நேயர்களின் கேள்விக்கான பதில் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். முதல் நேயர் பார்த்தீங்க அப்படின்னா முரளிதரன் அப்படின்ட்டு கோவையில இருந்து தன்னுடைய மகள் திருமணம் எப்போது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப பாப்பாவோட ஜாதகம் இங்க வந்துருது. பாப்பா பிறந்தது வந்து 8/9/1996 காலை 8:05 சேலத்துல பிறந்திருக்காங்க. பாப்பா குழந்தையோட ஜாதக கட்டம் வந்துருச்சு. கன்னி லக்னம், லக்னத்தில் ராகு புதன், 4இல் குரு, 7இல் சனி கேது, 10இல் சந்திரன், 11இல் சுக்கிரன் செவ்வாய், 12இல் சூரியன். இந்த அமைப்புல இருக்கிறாங்க. இப்ப பாப்பாக்கு பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே ராசி லக்னத்துக்கு 7ஆம் இடம் 2ஆம் இடம் பாதிக்கும் பொழுது தாமத திருமணம் தான் நல்லது அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இந்த அமைப்புல பாத்தீங்க அப்படின்னா லக்னத்துக்கு 7ல பாத்தீங்கன்னா சனி இருக்கிறாரு. அந்த சனி பத்தாதுன்னு கேது இருக்காங்க, லக்னத்தில் ராகு இருக்கிறாங்க. ராசிக்கு 7ஆம் இடத்தையும் சனி தன்னுடைய 10வது பார்வையில் பாக்குறதுனாலையும் ராசிக்கு 2ஆம் இடத்துல பாருங்க செவ்வாய் நீசமாகி இருக்கிறார். சோ இந்த பாப்பாவுக்கு தாமத திருமணம் தான் சிறந்தது. சரி, அப்படி இருக்கும்போது இப்ப நடக்கக்கூடிய தசா புத்தின்னு பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு என்ன நடக்குதுன்னா புதன் தசையில சுக்கிர புத்தி நடக்குது. புதன் தசையில சுக்கிர புத்தி நடக்குது. சோ இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு திருமண காலம்ன்றது என்ன அர்த்தம்? 3, 7, 11 இந்த பாவங்கள் இயக்கும் போது உங்களுக்கு வந்து திருமண காலம் வந்துடும். இப்ப இந்த பாப்பாக்கு புதன் திசையில சுக்கிர புத்தி நடக்குது. சுக்கிரன் எங்க இருக்கிறார்? 11ல இருக்கார். அவரே லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி, குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிபதியும் சுக்கிரனே தான். சோ லக்னாதிபதியும் புதனான புதன் என்ன பண்றார்? 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்றார். சரிங்களா? சோ இவங்களுக்கு இந்த பாப்பாக்கு பாத்தீங்கன்னா புதன் தசையில சுக்கிர புத்தி, அதாவது 2026 பிற்பகுதியில இவங்களுக்கு திருமணம் நடக்கும். சரிங்களா? முரளிதரன் சார், பாப்பாவோட திருமணம் 2026ல இருக்கும். லக்னாதிபதி பாத்தீங்கன்னா புதனானவர் ராகுனுடைய பிடியில இருக்கிறதுனால பாத்தீங்க அப்படின்னா மனம் சற்று குழப்ப நிலையில இருப்பாங்க. லக்னாதிபதி புதனை வலுப்படுத்துறதுக்கான வழியை பார்க்கணும். சோ புதனை எப்படி வலுப்படுத்தணும் அப்படின்னா பாத்தீங்கன்னா புதன் சார்ந்த, அதாவது தெய்வம்னு பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனை வழிபடலாம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாப்பாக்கு அந்த பச்சை பயிறு அந்த உணவுகளை வந்து நீங்க கொடுக்கலாம். ஏன்னா லக்னாதிபதி எப்பவுமே 1, 5, 9 வலிமையா இருக்கணும். அதுவும் பொதுவா லக்னாதிபதி எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கணும். சோ இந்த நேரத்துல நீங்க வந்து பாப்பாவை வந்து மீனாட்சி அம்மன் கோயில் கூட்டிட்டு போறதோ அல்லது மீனாட்சி அம்மனை மனமுருகி வேண்டுதல், பிரார்த்தனை என்பது நம்ம மனசு ஆறுதலுக்கு மட்டுமில்ல, நம்மளுடைய பிரார்த்தனை உண்மையா இருக்கும் பட்சத்துல அந்த பரம்பொருளுடைய ஆசையும் நமக்கு கிடைக்கும். சோ பாப்பா வந்து சிறு சிறு குழப்பங்கள்ல இருப்பாங்க. நீங்க வந்து நான் சொன்ன மாதிரி மீனாட்சி அம்மன் நான் கூட்டிட்டு போய் வழிபட்டுட்டு வாருங்க. அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் உங்க பாப்பாவுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை 2026ல ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வாழ்க நலமுடன். அடுத்த ஜாதகர் பாத்தீங்கன்னா தீபக்குன்றவரு பெங்களூர்ல இருந்து கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, எனக்கு கேது தசை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறார். என்னுடைய கேது தசை எப்படி இருக்கும்? ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இந்த அவருடைய ஜாதகம் வந்துருச்சு. அந்த அவர் பாத்தீங்கன்னா விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி. சோ அவருக்கு பாத்தீங்க அப்படின்னா கேது எங்க இருந்து பண்றாரு அப்படின்னா புதனின் வீட்டில இருந்து அமைய வந்து என்ன பண்றாங்க, தசை நடத்த போறாரு. அதனால என்ன பிரச்சனை வருமானு, பொதுவாவே செவ்வாயின் லக்னங்களுக்கு புதன் பார்த்த புதனோட இணைஞ்ச புதன் வீட்டுல இருக்கக்கூடியவங்க நல்லது செய்ய மாட்டாங்க அப்படின்னு விதி. ஆனா ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் தனக்கு கேந்திரங்கள்ல இருக்கவங்க, கோணத்துல இருக்கவங்க, தன்னை பார்த்தவங்க, தன்னோட சேர்ந்தவங்க, இவங்க எல்லா பலனையும் சேர்த்து எடுத்து தான் நமக்கு கலப்பு பலனா தருவாங்க. இப்ப இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இவர் கேது வந்து எங்க இருக்கிறார் அப்படின்னா கன்னியில இருக்கிறார். சோ இவரை பாக்குறது பாத்தீங்க அப்படின்னா குருவும் பார்க்கிறார், குருவின் பார்வையில இருக்கிறார். முதல் 3.5 ஆண்டுகள் இவருக்கு பாத்தீங்க அப்படின்னா சுமாரா தான் இருக்கும். கேது தசையில் மொத்தம் 7 வருஷத்துல 3.5 வருஷம் சுமாரா இருக்கும். பிற்பகுதி வந்து தீபக் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். நன்றி, வாழ்க நலமுடன். சரி, அடுத்த ஜாதகர் என்ன கேட்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வசந்தி அப்படின்னு ஒருத்தவங்க, ஒரு அம்மா கேட்கிறாங்க. டிசம்பர் 2026 வரை உடல்நிலை எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. இவங்க வந்து 6/9/1965 2 மணி, காலை 2 மணிக்கு பெங்களூர்ல பிறந்தவங்க. 2026 வரைக்கும் எப்படி இருக்குன்னா அவங்களுடைய ஜாதக அமைப்பு வந்துருச்சு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இப்ப நடப்பு தசா புத்தி பாத்தீங்கன்னா குரு தசையில ராகு புத்தி 29 செப்டம்பர் 2027 வரைக்கும் இருக்கும். குரு தசையில ராகு புத்தி. இந்த குரு தசை பாருங்க, இந்த அம்மாவோட ஜாதகத்தை நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது மிதுன லக்னமாகி லக்னத்திலே குரு திக்பலத்தோட இருக்கிறார். அவர் அவருடைய 7ஆம் வீடான தனுஷ பார்க்கிறார். அடுத்தது அந்த தனுஷில பாத்தீங்கன்னா வளர்பிறை அமைப்புல என்ன ஆயிருக்குது, சந்திரன் இருக்கிறாங்க. மிதுன லக்னத்துக்கு பாதகாதிபதி யாரு?
குரு பகவானே வருவார். ஏழாம் இடம் வரும். சரி, அப்ப வந்து இப்ப என்ன நடக்குது அப்படின்னா பாதகாதிபதி தசை நடக்குது. அடுத்தது ராகு தசாநாதனுக்கு புத்திநாதன் எப்படி இருக்காருன்னா 12ல இருக்கிறார். சோ இப்ப ராகு பாத்தீங்கன்னா இந்த லக்னம் மிதுன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாயின் பார்வையை வாங்கி பண்றதுனால வசந்தி அம்மாவுக்கு 29/9/2027 இந்த ராகு புத்தி முடிகிற வரைக்குமே உடல்நிலை வந்து நீங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதையும் தாண்டி பயணங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன் பயணங்கள்லன்னா 12ல ராகு இருக்கிறார், செவ்வாயுடைய பார்வை வாங்கியிருக்கார். அதனால பயணங்கள் எல்லா விஷயத்திலையும் நீங்க வந்து கொஞ்சம் கூடுதல் கவனத்தை எடுத்துக்கோங்க. அடுத்தது உணவு, குருவை பொறுத்த வரைக்கும் வயிறு உபாதைகள் இந்த மாதிரி விஷயங்களை தான் நோயா தருவாரு. சோ அதுலயும் கொஞ்சம் உணவு இதுலையும் கொஞ்சம் கட்டுப்பாடா இருங்க. 29/9/2027க்கு மேல நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வாழ்க நலமுடன். சரி, அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நாம சுருதி பெங்களூர் அவங்க வந்து கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்கன்னா திருமணம் எப்போது நடைபெறும் அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னதான், திருமண காலம்னா 3, 7, 11 ஒரு தொடர்பு வரணும் அப்படின்ற மாதிரி குடும்பாதிபதி தொடர்பு வரணும். இப்ப இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா கட்டம் வந்துருச்சு. இவங்க வந்து மகர லக்னம், இவங்க வந்து மகர லக்னம், லக்னத்தில் சனி. அப்ப ஏழாம் பார்வை சனியோட பார்வை இருக்குது. தாமத திருமணத்திற்கு 2, 7, 8ஆம் இடங்கள் பாவர்கள் பார்வையோ இணைவோ இருப்போ இருக்கும் பொழுது தாமத திருமணம் ஆகும். எடுத்தோடனே பாருங்க, உங்களுக்கு சனி இருக்கிறார். சனியோட தன்னோட 10ஆம் பார்வையை தான் ராசிக்கு 7ஆம் இடத்தையும் பாக்குறாங்க. ஆனா இந்த பொண்ணு இந்த பெண் பிறந்தது ஒரு பௌர்ணமி யோகத்துல பிறந்திருக்குங்க. பௌர்ணமி யோகத்துல பிறந்திருந்தாலும் லக்னத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய், அதாவது சனி இருக்கிறார். யாரோட பார்வை வாங்கி? செவ்வாயோட பார்வையை வாங்கி சனி இருக்கிறார். செவ்வாயோட பார்வையை வாங்கின சனி இருக்கிறார். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ராசிக்கு 7ல வந்து செவ்வாய் இருக்கிறாங்க. இது ரெண்டுமே திருமணம் வந்து தாமதமா இருக்கிறது நல்லது அந்த அமைப்புல. சரிங்களா? அந்த அமைப்புல திருமணம் தாமதமாக நடக்கிறது ரைட்டு, நல்லா இருக்கும். அடுத்தது இப்ப நடக்கிறது பாத்தீங்கன்னா இந்த பெண்ணுக்கு சந்திர தசையில சனி புத்தி 13/3/2027 வரைக்கும் நடக்குது. சந்திர தசை. சந்திரன் யார் இவங்களுக்கு அப்படின்னா 7ஆம் அதிபதி. சரிங்களா? சனி எங்க இருக்கிறார்? லக்னாதிபதியாகி 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்றாங்க. அதனால இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த பெண்ணுக்கு சந்திர தசை சனி புத்தி 2027. அப்ப 2026 பிற்பகுதிக்கு மேல திருமணம் நடைபெறும். சுருதி வாழ்த்துக்கள், வாழ்க நலமுடன்.
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா புவனேஸ்வரி, சென்னை. சரிங்களா? இவங்க வந்து என்ன கேட்கறாங்கன்னா, மகளை எந்த இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல சேர்க்கலாம், எலக்ட்ரிக்கலா, மெக்கானிக்கலா, சிவிலா, என்ன சேர்க்கலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அவங்களுடைய ஜாதகம் அமைப்பு வந்திருக்கு. பொதுவா சுபர்களினுடைய பார்வை, சுபர்களினுடைய சேர்க்கை இருக்கக்கூடிய கிரகங்களின் எண்ணங்களும் தொழில்களும் நமக்கு சிறப்பை தரும். இதுதான் வந்து பேசிக்கா ஒரு அடிப்படை விதி. எந்த கிரகம் சுபத்துவமா இருக்கு, சரிங்களா, அந்த வச்சுதான் நம்ம வந்து எதை படிப்பு எடுக்கலாம் அல்லது எந்த தொழில் பண்ணலாம்ன்றது. இந்த குழந்தைக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்க, இவங்க பிறந்தது 22/1/2009 காலை 4:52 சென்னையில பிறந்தவங்க. இப்ப வந்து எந்த டிபார்ட்மெண்ட் சேர்க்கலாம் அப்படின்னு பாக்குறாங்க. இங்க பாருங்க, குருவின் பார்வை யாருக்காவது கிடைக்குதான்னு பார்க்கிறோம். அடுத்தது சுக்கிரனின் பார்வை யாருக்காவது கிடைக்குதான்னு பார்க்கிறோம். இப்ப இங்க பாருங்க, குரு வலிமை கம்மியா இருக்கிறார். இப்ப குருவா சுக்கிரன், அதாவது குருவின் வலு அப்படின்னா நீசமா இருக்கிறார். அப்ப சுக்கிரன் தன்னுடைய நண்பர் வீட்டுல இருக்கிறார். அப்ப அது ஒரு பலம். சோ அப்ப அந்த சுக்கிரன் யாரை பார்க்கிறார்? சனியை பார்க்கிறார். சரிங்களா? முதல், அதாவது சனிதான் கூடுதல் சுபத்துவமா இருக்குது. அடுத்தது சனி பாத்தீங்கன்னா அம்சத்துல குருவின் மிக சுபத்துவமான வீடான தனுஷுல இருக்கிறாங்க. அப்ப எந்த அடிப்படையில பார்த்தாலும் முதல் நிலையை பாத்தீங்கன்னா சனி, இரண்டாம் நிலை பாத்தீங்கன்னா புதன் இருக்கிறாங்க. இங்க குருவோட சூரியனும் இருக்கிறார், புதனும் இருக்காருன்னா சூரியன் பரிவர்த்தனை வேற ஆயிருக்கார் சனியோட. ஆனாலும் புதன் வந்து இங்க நட்பு அடிப்படையில இருக்கிறதுனால சனியும் புதனும் கலந்த துறையான, அதாவது கும்ப ரொம்ப சுபத்துவமா இருக்கும், கும்பாதிபதியும் சுபத்துவமா இருக்கிறதுனால ஏரோநாட்டிக்கல் படிக்கலாம், அல்லது ஏஎன்ஐன்னு சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கலாம். அந்த மாதிரி ஒரு குரூப் எடுத்து படிக்கிறது இந்த குழந்தைக்கு நல்லது. ரொபாட்டிக்ஸ் இந்த மாதிரி படிப்பெல்லாம் எடுத்து படிக்கிறது நல்லா சிறப்பை தரும். சரிங்களா? சோ இப்போ இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா லக்னாதிபதி வீக்கா இருக்கிறார் குரு. சோ இந்த குரு வீக், பொதுவா லக்னாதிபதி வீக்கா இருந்துச்சுன்னா அவங்கள வலிமைப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பிரார்த்தனை, அந்த பரிகாரம் தான். இந்த பரிகாரம் எளிமையா இருக்கணும் தான் என்னுடைய விருப்பம். எப்பவுமே வந்து இறைவனை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஆடம்பரத்தை விரும்ப போறது கிடையாது, நம்ம உடலை வருத்திக்கணும்னு விரும்ப போறது கிடையாது, நம்மை படைத்தோம். சோ அப்ப அந்த அதாவது அவங்க விரும்ப உண்மையான ஒரு வேண்டுதலா இருக்கணும் அப்படின்றதுனா, சோ குருவை வலுவுபடுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்? குழந்தைய தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணலாம்? தட்சிணாமூர்த்திக்கு ஒரு நல்ல நிலையில விளக்கு போடலாம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். குருவினுடைய பொருளான மஞ்சள் இந்த மாதிரி நிறங்களை வந்து அவங்க ஆடைகள்ல பெரும்பாலும் அதை அவங்க பயன்படுத்திக்கிறது சிறப்பு தரும். யானை எங்காவது பாத்தீங்கன்னா அதுக்கு ஏதாவது பழங்கள் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். சோ இந்த மாதிரி விஷயங்கள் அவருடைய லக்னாதிபதி வலுப்பெறுவார். வாழ்க நலமுடன். நல்லா படிச்சு நல்ல ஒரு இன்ஜினியரிங் ஆபீசர் ஆகணும்னு வாழ்த்துக்கள். அடுத்து என்னன்னா, அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா தீபா அவர்கள் என்ன பண்றாங்க, ஆற்காட்டுல இருந்து அவங்களுடைய மகளை ரக்ஷிதா படிப்பு எப்படி வரும் அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ இப்ப படிப்பு வரணும் அப்படின்னா நாலாம் பாவகத்தை பார்க்கணும். ஸோ நான் அடிப்படை, அதாவது அடிப்படை கல்விக்கு நாலாம் பாகம், உயர்நிலைக்கு ஒன்பதாம் பாவகத்தையும் நம்ம பார்க்கணும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா குரு நாலாம் பாவகத்தை பார்க்கிற மாதிரி இருந்தாலும் கூட அவர் 0 டிகிரியில தான் இருக்கிறார். பாப்பா பிறந்ததை முதல்ல சொல்லிடுறேன். 10/12/2010 6:28 ஆற்காட்டுல பிறந்திருக்காங்க. மாலை 6:28 ஆற்காட்டுல பிறந்திருக்காங்க. இப்ப பாப்பா வந்து ஜாதகம் வந்துருச்சு, மிதுன லக்னமா இருக்கிறாங்க. நாலு, அதாவது லக்னத்தில் கேது, நாலில் சனி இருக்காங்க. இங்க நாலில் இருக்கக்கூடிய சனிய குரு பார்க்கிற மாதிரி தெரிஞ்சாலும் இவர் 0 டிகிரி அப்பதான் என்டர் ஆகுறாரு அந்த குரு. சோ அவர் பார்வை விலகிதான் இருக்குது. அப்ப சனியின் இருப்பு பாப்பாவை என்ன பண்ணும்னா படிப்புல மந்தமாக்கும், தடையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும் பொழுது நாம என்ன பண்ணணும், அவங்களுக்கு ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு கடினமான படிப்பை கொடுத்துடக்கூடாது. அப்ப கலை கல்வின்னு சொல்லக்கூடிய ஆர்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துட்டு, அடுத்து இங்க குரு பாருங்க 2 10ஓட தொடர்பு கொள்றாரு. அவர் லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி ஆகிறாரு. அடுத்தது பாருங்க 2ஆம் இடத்தையும் பாக்குறாரு. சோ அப்ப குருவின் சம்பந்தப்பட்ட துறைகள், எளிமையான துறைகள், சரிங்களா? அந்த மாதிரி படிப்புகள் ஆர்ட்ஸை எடுக்கலாம். சரிங்களா? ஆர்ட்ஸை எடுத்துட்டு பிற்காலத்துல அந்த ஆர்ட்ஸ் டிகிரி முடிச்சோன்னா, ஏன்னா 2 10ஓட குரு தொடர்பு சொல்லிக் கொடுக்கும் இதுவும் வரும். ஸோ அந்த முதல்ல டிகிரி ஆர்ட்ஸ் மாதிரி எடுத்து படிக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவங்க அதுல சக்சஸ் ஆனதுக்கு அப்புறமா பிஎடா அல்லது கோஆபரேட்டிவ் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த நகை பணம் புழங்குற இடம், இந்த மாதிரி இதை டிசைட் பண்ண. முதல்ல பாப்பாவை ஆர்ட்ஸ் அந்த மாதிரி டிகிரிகள், தமிழ் இங்கிலீஷ் இந்த மாதிரி ஆர்ட்ஸ் எல்லாம் எடுத்து படிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எளிமையான கோர்ஸ் எடுத்து படிப்பது பாப்பாக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். வாழ்க நலமுடன். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ராஜி ஈரோட்ல இருந்து போட்டிருக்காங்க, ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. சார் பிறந்தது வந்து 24/8/1976 11:35 இரவு ஈரோட்ல பிறந்திருக்காங்க. ஸோ சார் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் வந்து மனைவி மகனை பிரிஞ்சிருக்கிறேன், எப்ப எல்லாரும் ஒண்ணு சேருவோம் அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவா ஒரு குடும்பத்தை, அதாவது ஒரு ஜாதகத்தை வச்சு அவருடைய நிலையை தெரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த குடும்ப விஷயங்கள் வரும்போது அவருடைய மனைவி மகன் ஜாதகத்தையும் பார்த்தாதான் துல்லியமான பலன் வரும். சரிங்களா? இப்ப சார் ராஜாவை பொறுத்த வரைக்கும் இவருடைய அமைப்புகள் பார்த்தா பொதுவா 7ஆம் பாவகம் வீக்கா இருந்தாதான். இப்ப இவருக்கு லக்னத்துக்கு 7ல பாருங்க, ரிஷப லக்னமாகி லக்னத்துல திக்பலத்தோட குரு இருக்கிறார். குரு இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ராசி கடகராசியாகி சனி அங்கேயே இருந்து ஏழாம் பாவகத்தை பார்க்கிறார். சனியின் பார்வை 7க்கு இருந்தாலும் கூட குருவின் பார்வை அங்க ஈடு செஞ்சிருது. அப்ப பிரிவு ராஜி சாரை பொறுத்த வரைக்கும் குடும்பம் பிரிவதற்கான வாய்ப்பு இல்லை. அடுத்து அப்படியே பாருங்க, குரு இப்ப என்ன பண்றாரு, ஏழாம், அதாவது லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாயையும் லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியான புதனையும் ஒரே நேரத்துல 5 குழந்தைகளை குறிக்கிறது, 7ன்றது மனைவி துணையை குறைக்கிறது. அப்ப அவங்களும் சுபத்துவமா இருக்கிறாங்க, பாவகங்களும் சுபத்துவமா இருக்குது. அப்ப இவரை பொறுத்த வரைக்கும் எது வாய்ப்பு இல்லை, குடும்பம் பிரிவதற்கான வாய்ப்பு இல்லை. இப்ப சாருக்கு என்ன நடக்குதுன்னா, செவ்வாய் தசையில கேது புத்தி வந்து 13/2/2026 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் செவ்வாய் தசையில சுக்கிர புத்தி, செவ்வாய் தசையில சுக்கிர புத்தி வந்து நடக்குது. இப்ப அதாவது செவ்வாய் தசை இதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா புதன்லயே வந்து இவங்க வந்து ஒரு இணைவு வந்திருக்கணும். ஆனா வந்து இந்த நேரத்துல கடகராசிக்கு கடுமையான அஷ்டமச்சனி, பொதுவா அஷ்டமச்சனி ஜென்மசனி மன அழுத்தத்தை தரும். பொது அஷ்டமச்சனி கொடுமை, அதாவது இணைவு கொடுக்கறத கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அஷ்டமச்சனி, நமக்கு தெரிஞ்சதுதான். ஸோ அதனால வந்த ஒரு வாய்ப்பு இல்லை. இப்ப சார் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஆண்டு 2026 பிற்பகுதிக்கு மேல இவங்களுக்கு வந்து குடும்பம் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னா, செவ்வாய் தசையில உங்களுக்கு வந்து சுக்கிர புத்தி வருது. செவ்வாய் தசையில சுக்கிர புத்தி வருது. செவ்வாய் யாரு பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதி அவர் சுக்கிரன் பாத்தீங்கன்னா லக்னாதிபதி, சரிங்களா? அவர் என்ன பண்ற லக்னாதிபதி, சரிங்களா? அப்ப அவருடைய அந்த தசாபுத்தி காலத்துல பொதுவாவே சுக்கிர புத்தி அப்படின்னு வரும் பொழுது ஏழாம் இடத்தோட தொடர்பு கொண்டு வரும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த பிரிந்த தம்பதிகள் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை கூடுதலா நம்ம இன்னும் துல்லியமா கணிக்கணும்னா ராஜி சாரோட மனைவி ஜாதகத்தையும் மகனுடைய ஜாதகத்தையும் பார்க்கலாம். அதாவது ஒரு நம்ம ஜாதகத்துல நம்ம நம்ம பிள்ளைக்கு எப்படி இருப்போம், நம்ம மனைவிக்கு எப்படி இருப்போம்ன்றது தெரியும். அதே போல அவங்க இருவர்களையும் ஜாதகத்தையும் பார்த்தா தான் அப்பா நமக்கு அந்த குழந்தையோட அப்பா எப்படி இருப்பாரு, அவருடைய கணவர் எப்படி இருப்பார் அப்படின்றது அந்த ரெண்டு ஜாதகத்தையும் பார்க்கணும். இந்த அமைப்பில் ராஜி சாரை பொறுத்த வரைக்கும் நல்ல பதில் என்னன்னா, செவ்வாய் தசை சுக்கிர புத்திக்குள் இணைந்துடுவாங்க. வாழ்க நலமுடன்.
அடுத்து ஈரோட்ல இருந்து விமலான்றவங்க தன்னுடைய மகனுக்கு எப்போது திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த பையன் பிறந்தது 24/11/1997 காலை 9:18 ஈரோட்ல பிறந்திருக்கார். அவருடைய ஜாதகம் வந்துருச்சு. தனுஷு லக்னம், கன்னி ராசி, லக்னத்துல செவ்வாய் இருக்கிறாங்க. பொதுவா ஒருத்தவங்களுக்கு திருமணம் தாமதம் ஆகுதுன்னா மெயின் காரணம் 2, 7, 8ஆம் பாவங்கள் பாவ கிரகங்களின் தொடர்பு இருக்கும் பொழுதுதான் தாமதமாகும். அப்படி இருந்துச்சுன்னா நாம தாமத திருமணம் 30, 33 வயசுக்கு மேல பண்ணா தான் அந்த திருமண வாழ்க்கை ஒரு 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 பீஸ்ஃபுல்லா ஓரளவுக்கு ஓடிடும். இப்ப தம்பிக்கு பாத்தீங்கன்னா லக்னத்துல செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் தனிச்சு மட்டும் இல்ல, அவர் என்ன பண்றாரு, சனியின் பார்வையை வாங்குறார். சனியின் 10ஆம் பார்வையை வாங்குறார். சனியும் செவ்வாயின் 4ஆம் பார்வையை வாங்குறார். அப்ப சனியும் செவ்வாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. சரி, அந்த அடிப்படையில லக்னத்துக்கு 7ஆம் பாவகத்தை செவ்வாய் தொடர்பு கொள்றார். ராசிக்கு 7ல சனி இருக்கிறார். இதுதான் தாமதத்திற்கான முதல் காரணம். இப்ப இவர் தம்பிக்கு என்ன நடக்குது அப்படின்னா, ராகு தசையில சனி புத்தி நடக்குது. தசாநாதன் ராகுக்கு சனி 8ல இருக்கார். பாருங்க, 8ல இருக்கிறார். சஷ்டாஷ்டகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி ஒரு தசாபுத்தி காலகங்கள் வந்து எந்த ஒரு பாக்கியத்தையும் கொடுக்க மாட்டாங்க, தடை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு தசை புதன் புத்தியில, அதாவது அடுத்த வருடம் 2026க்கு பிற்பகுதியில இந்த தம்பிக்கு திருமணம் நடக்கும். எப்படி, எதன் அடிப்படையிலன்னா ராசி, அதாவது ராசிநாதன் புதன், அடுத்தது லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாரு புதன். அந்த அடிப்படையில ராகு தசையில உங்களுக்கு வந்து புதன் புத்தியில இந்த தம்பிக்கு அடுத்த ஆண்டு திருமணம் நடக்கும். ஏற்கனவே நாம வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஜாதகத்துல ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க, அதை ஞாயிற்றுக்கிழமை நாம பதில் அளிக்கிறோம் அப்படின்னு. அந்த அடிப்படையில வந்த சில கேள்விகளுக்கெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை இதே வீடியோலையும் நான் வந்து போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.